வணக்கம். PRB business ப்ரமோட்டில் பயணிக்கின்ற நண்பர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து பொங்கலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். பொங்கல் எதுக்காண்டி நம்ம வைக்கிறோம், அதை பற்றி நம்ம தெளிவாக நம்ம வந்து இன்றைக்கி வீடியோ போடுவோம், சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி பாரம்பரியமான இந்த பொங்கல் விழா குறிப்பிட்ட காலங்களில் வந்து அது மறந்து போயிடும். இது என்னன்னே தெரியாமல் தலைமுறைகள் வந்து இருப்பாங்க அப்படின்றதுக்காண்டி தான் அந்த பதிவை நம்ம போடுறோம், சரிங்களா? அதனால் பொங்கல் எதுக்காக நம்ம கொண்டாடுறோம்? இந்த உயிரினங்கள் எல்லாமே, இந்த பிரபஞ்சம் படைக்கப்பட்ட உயிரினங்கள் அனைத்துமே உணவை அடிப்படையாக கொண்டு தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் போகும்போது நம்மளுக்கு வந்து உணவு அளிப்பது வந்து விவசாயிகள். விவசாயிகளை நம்ம போற்றணும், விவசாயிகளுக்கு மரியாதை செலுத்தணும். அதுக்காண்டி தான் இந்த பொங்கல் நம்ம வந்து வைக்கிறோம். அது வந்து ஏன் பொங்கலை வந்து பிரித்து பிரித்து வச்சுருக்கோம்? வீட்டு பொங்கல், மாட்டு பொங்கல், காணாம் பொங்கல் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து ஏன் நம்ம வந்து பிரித்து பிரித்து வச்சுருக்கோம் அப்படின்றத பற்றியும் நம்ம அந்த பற்றி பேசணும், சரிங்களா? இந்த வீட்டு பொங்கல் முத முத எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு உணவு அளித்த உழவர்களை பெருமைப்படுத்துவதற்காகவும், அதுக்கு அடுத்து நம்மளுக்கு வந்து பொங்கலில் வந்து பொங்கலை வச்சோன்னு நம்ம வாசலில் சூரியனுக்கு தான் முத முதல்ல நம்ம பொங்கல் வைக்கிறோம். அதுக்கு எதுக்குன்னு கேட்டால், இந்த உயிரினங்கள் எல்லாமே உயிரோட வாழணும், இந்த விவசாயம் வந்து செழிப்பாக இருக்கணும், இந்த சூரியன் இல்லாட்டினா இந்த உலகத்தில் எந்த உயிரினமும் வாழாது அப்படின்றதுக்காண்டி நம்ம வந்து சூரியனுக்கு வீட்டில் பொங்க வச்சு சூரியனுக்கு நம்ம படைக்கிறோம், சரிங்களா? அதுக்காண்டி தான் மெயினாக வந்து, ஏன்னா சூரியன் இல்லைன்னா அந்த உலகத்தில் உயிரினங்கள் எதுவுமே பிறக்க முடியாது. அப்படி சூரியனே இல்லாமல் நம்ம வந்து அந்த உலகத்தில் எந்த உயிரினமும் பிறக்க முடியாததுனால இந்த உலகம் எதை இந்த பிரபஞ்சம் வந்து எதை வச்சு செயல்பட்டு இருக்குன்னா, சூரியனை மையமாக வச்சு தான் அனைத்து பிரபஞ்சமும் செயல்பட்டு இருக்கு. அதற்கு நன்றி செலுத்துவதற்காகவும் எங்களுக்கு உணவு அளித்த சூரியனுக்காகவும் உழவர்களுக்காகவும் தான் நம்ம வந்து இந்த பொங்கலை வைக்கிறோம், சரிங்களா? அதுக்கு அடுத்து நம்ம ஏன் மாட்டு பொங்கல் வைக்கிறோம் அப்படின்னா, உணவு தேவைகளை வந்து விவசாயிகளுக்கு வந்து பூர்த்தி செய்யக்கூடிய, அதற்கு வந்து உழுது, அதற்கு வந்து எல்லா விதத்திலையும் உதவி செய்யக்கூடியது வந்து இந்த மாடுகள் தான். அதை வந்து நம்ம பெருமைப்படுத்துவதற்காகவும் தான் நம்ம வந்து மாட்டுப் பொங்கல் வச்சு அதுகளுக்கு வந்து கொம்புளையெல்லாம் காவி அடித்து அன்றைக்கு வந்து பொங்கல் வச்சு அதை தீட்டி அதற்கு வந்து மாலை மரியாதையோடு செலுத்தி நம்ம இது பண்ணுறோம். அது வந்து எப்படி காலப்போக்கில் மாறிடுதுன்னா, ஏர் தழுவுதல் அப்படின்ற ஒரு விஷயத்த இருந்து அது காலப்போக்கில் வந்து அது வந்து இன்னைக்கு வந்து ஜல்லிக்கட்டாக மாறி இன்னைக்கு வந்து அது தமிழருடைய பாரம்பரியமாக போயிட்டுருக்கு. அந்த அளவுக்கு வந்து சிறப்பு வாய்ந்தது தான் இந்த மாட்டுப் பொங்கல். மாடு இல்லைன்னா இன்னைக்கு உலகத்தில் எந்த விவசாயியும் உணவை வந்து அறிந்திருக்க முடியாது. அதை வந்து போற்றக்கூடிய விவகாரம் தான் நம்ம வந்து இன்னைக்கு எவ்வளோ வந்து டிராக்டர்கள் இயந்திரங்கள் வந்தாலும் முதல் முதல்ல பல ஆயிரம் வருடத்திற்கு முன்னாடியே நம்மளுக்கு வந்து உணவு அளித்தது வந்து உணவு அளித்ததற்கு உதவியாக இருந்தது வந்து மாடு தான். அதை பெருமைப்படுத்துவதற்காகவும் அதை வணங்குவதற்காகவும் தான் நம்ம வந்து இந்த மாட்டுப் பொங்கல் வச்சுட்ருக்கோம். சரிங்களா? அதற்கு அடுத்தாப்புல நம்ம என்னத்தை சொல்லணும்னா, இந்த ஏன் வந்து உலகத்தில் உள்ள தமிழர்கள் எல்லாமே உலகம் பூரா பரவி இருக்காங்க. அப்படி உலகம் பூரா பரவி இருக்க தமிழர்கள் ஏன் வந்து தை மாதம் மார்கழி கடைசி நாள், தை மாதம் முதல் நாள் ஏன் வந்து இந்த பொங்கலை கொண்டாடுறாங்க அப்படின்னா, உலக நாகரிகத்தில் வந்து இன்னைக்கு கடவுளாக போற்றக்கூடியவர்கள் வந்து இந்திரன் தான். அதில் வந்து உலக நாடுகள் பூரா வந்து வேறு வேறு விஷயத்துல வந்து இந்திரனை வந்து மாற்று வழியில வந்து நிறைய பேர் கும்பிடுவாங்க. அப்போ வந்து உலக நாகரிகம் படைக்கப்பட்டது, உணவுக்கு மக்களுக்கு வந்து உலகம் பூரா உணவு அளித்தது யாருன்னு கேட்டால் இந்திரன். இந்திரனால தான் வந்து எல்லாமே நடைமுறைப்படுத்தப்பட்டது. எல்லா நாடுகளையும் வந்து இந்திரனை வந்து வேற வேற சாமியாக கும்பிடுவாங்க. ஏன்னா இந்திரன் தான் முதல் முதல் கடவுள். அவர் ரிக்வேதம், யசுர்வேதம் எந்த வேதங்களை எடுத்தாலும் முதல் கடவுளாக இருக்கிறது வந்து இந்திரன் தான். தை முதல் தேதியும் மார்கழி கடைசி தேதியிலிருந்து தான் வந்து இந்த இந்திர விழா நடக்கும். அந்த காலத்துலலாம் வந்து ஒரு மாதம் வரையும் இந்திர விழா தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கும். இந்திரனுடைய சக்திகள் வந்து உலகத்தில் யாருனாலையும் அழிக்க முடியாது. அந்த அளவுக்கு இந்திரனுடைய சக்தியாக இருந்தது. இன்னைக்கு வந்து இந்திரனுடைய வஜ்ராயுதம் தான் இன்னைக்கு நம்மளுடைய கவர்மெண்டுடைய எல்லா விஷயத்துலையும் யூஸ் பண்ணுறாங்க. மிலிட்ரி எல்லாத்துலேயுமே நம்ம யூஸ் பண்ணுறது இந்திரனுடைய வஜ்ராயுதத்தை தான் வந்து வந்து ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்க. அவ்வளோ பெரிய ஆயுதம் அது, சக்தி வாய்ந்தது. உலகத்தில் வந்து இந்திரனை யாருனாலையும் அழிக்க முடியாது, யாருனாலையும் வெல்ல முடியாது. அந்த அளவுக்கு இந்திரனால் வந்து போற்றப்பட்டது தான். அவரையும் வந்து நம்ம வந்து இந்த தை திருநாளில் மார்கழி கடைசியிலிருந்து ஒரு மாதம் வரையும் இந்திரனை போற்றக்கூடிய, ஏன்னா நெல் பயிர்களை உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி இந்த உணவு அளித்தது வந்து இந்திரன் தான். அது எங்கே நடந்துச்சுன்னா மருத நிலத்தில். மருத நிலத்தில் நடந்ததுனால நாடு, நகரம், ஊர், இந்த உலகத்தையே வந்து மன்னர் இப்படியெல்லாம் படைச்சது வந்து யாருன்னு கேட்டால் இந்திரனால தான். அந்த இந்திரனை போற்றக்கூடிய வகையில் தான் இந்திர விழான்றதை வந்து கொண்டாடினது. அது காலப்போக்கில் மாறி மாறி ஒரு மாதம் நடந்தது வந்து இப்போ காலப்போக்கில் மாறி ஒரு 3 நாட்களாக சுருங்கி விட்டது.
அந்த அளவுக்கு இது இந்திரனுக்காக விழா எடுக்கப்பட்டது. காலப்போக்கில் வந்து மாறி மாறி நம்ம தொடர்ந்து வந்து அந்த விழாவை வந்து 3 நாட்களாக நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். குமரிக்கண்டத்தில் இருந்த தமிழர்கள் எல்லாம் குமரிக்கண்டம் அழியையில் அந்த உலகம் பூரா வந்து போயிருக்காங்க. அங்கே போனவர்கள் எதை நம்பி போனாங்கன்னா விவசாயத்தை நம்பி தான். அங்கே போய் விவசாயம் சேர்ந்து வந்து நெல்கள் இன்னைக்கு வந்து உணவு உண்றாங்க, அரிசி சாப்பிட்றாங்க அப்படின்னா குமரிக்கண்டத்திலிருந்து சென்ற தமிழர்களால் உருவாக்கப்பட்டதான். உலகம் பூராமே வந்து இன்னைக்கு அரிசி உணவை உண்றாங்கன்னா அது தமிழர்களால் மட்டும்தான். ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த இயற்கை சார்ந்து, இந்த பஞ்சபூதங்கள் சார்ந்து தான் நம்ம வந்து உலக உயிரினங்கள் பூரா செயல்பட்டு அவங்களுக்கு நன்றி செலுத்துவதான் வீட்டு பொங்கல், மாட்டு பொங்கல், காணாம் பொங்கல், அனைத்து பொங்கலும் வைக்கிறோம். இந்த காணாம் பொங்கல் எதுக்கு வைக்கிறோம்னா நம்முடைய சொந்த பந்தம், உறவினர்கள், பெற்றோர்கள் அவர்களெல்லாம் சேர்ந்து மகிழ்ச்சியாக கொண்டாடி மகிழ வேண்டும் அப்படின்ற நோக்கத்தில் தான் அது கொண்டாடப்படுகிறது. அப்புறம் முத முதல்ல நம்ம பொங்க வச்சுட்டு அருகம்புல் வச்சு மஞ்சளில் பிள்ளையார் பிடிப்போம். அது ஏன் அப்படின்னா பிள்ளையாருடைய அம்சம் வந்து எதுக்கு நம்ம உலகம் பூரா பிள்ளையாரை வந்து நம்ம கும்பிடுறோம் அப்படின்னா பஞ்சபூதங்களுடைய அடையாளம் தான். நம்ம வந்து பஞ்சபூதங்களை ஒரே ஒருங்கிணைச்சு நம்ம செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம் வந்து கணபதி பிள்ளையார். அதைத்தான் நம்ம வந்து முதல் முதல் கடவுளாக கொண்டு வரோம். அந்த பஞ்சபூதங்கள் உலகத்தில் வந்து உயிரினங்கள் இன்னைக்கு இருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னா இந்த பஞ்சபூதங்கள் தான் காரணம். இந்த இயற்கை தான். இந்த இயற்கையை மையப்படுத்தி தான் வந்து விநாயகரை வந்து உருவாக்கி இயற்கை வழிபாடா மனிதர்கள் எல்லாமே வந்து இயற்கை வழிபாடுடைய முறைகள் தான். இறைவனை தான், இயற்கையை தான் நம்ம இறைவனாக கொண்டாடுறோம். அதனுடைய அம்சமாகத்தான் நம்ம வந்து பிள்ளையார் கும்பிடுறோம். அதனால தான் நம்ம வந்து எல்லா விஷயத்திலையும் வீடு குடி போனாலும் சரி, ஒரு கல்யாணம் நடந்தாலும் சரி, நீங்கள் பொங்கல் வச்சாலும் சரி, அதுக்கு வந்து எதை நம்ம வந்து முதல் கடவுளாக அருகம்புல வச்சு மஞ்சள் வச்சு நம்ம வைக்கிறோம்னா பிள்ளையாரை வேண்டி தான் நம்ம வைக்கிறோம். இப்போ பிள்ளையாருடைய உருவம் எதற்காக அமைக்கப்பட்டது அப்படின்னா இந்த பஞ்சபூதங்கள் இயற்கையினுடைய அம்சமாகத்தான் நம்ம பிள்ளையாரை வந்து நம்ம படைச்சிருக்கோம். அதனால தான் வந்து முதல்ல வந்து நம்ம பிள்ளையாருக்கு வந்து அருகம்புல் பிடிச்சி மஞ்சள் பிடிச்சி அதுக்கு படையல் போட்டு எல்லாமே கும்பிட்றோம். சரிங்களா? அதனால நம்ம வந்து நம்முடைய சந்ததிகளுக்கு வந்து இதை ஒவ்வொருவரும் வந்து கடத்தி செல்லணும். பொங்கல் எதுக்காண்டி கொண்டாடுறோம், மாட்டுப் பொங்கல் எதுக்கு கொண்டாடுறோம் அப்படின்றத ஒவ்வொரு நம்முடைய இன்னைக்கு இருக்கின்ற தொழில்நுட்பத்தில் வந்து பழைய விஷயங்களை மறக்காம நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் தமிழர்கள் வந்து அதை பாரம்பரியமாக வீட்டு பொங்கல், ஜல்லிக்கட்டு, பாரம்பரிய விளையாட்டாக நம்ம இதையெல்லாம் கொண்டு போய் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் மக்கள் நலனை PRB வாழ்க வளமுடன். இதை எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு விஷயமும் மக்களுக்காக நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஒவ்வொரு விஷயம் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து அதை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதான் எங்களுடைய கடமையாக இருக்குது. இது நாள் வரையும் பொங்கல் கொண்டாடிய, சிறப்பாக கொண்டாடிய அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றிகள், வாழ்த்துக்கள். அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு தொடர்ந்து இதை அனுப்புங்க, ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்க. சரிங்களா? மக்கள் நலனை PRB. வாழ்க வளமுடன்.